இது போன்ற செய்திகள் இது எல்லாமே ஆழம் பார்க்கக்கூடிய செய்திகள். அவர்கள் வந்து அவங்களுடைய ஆசையை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. வைத்துக்கொண்டு நம்ம விவாதித்தோம்னா அது உண்மை நாய் போயிடும், புரியுதுங்களா?
ம்.
அதில் விவாதிக்கவே நாங்கள் தயாராக கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட எந்த விதமான விஷயங்களும் கிடையாது. எங்களுடைய கொள்கை எதிரி பாஜகன்னு நாங்கள் டிக்ளேர் பண்ணி வந்திருக்கிறோம்.
இந்த ஊழல் எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறது தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல அரசியல் தலைவர்களும் பல கட்சிகளும் இது பேசக்கூடிய ஒன்று தான். அடுத்தர மக்கள் இவங்களை குறிவைக்கக்கூடிய ஒரு முதன்மை பிரச்சனையாக இதை கையில் எடுக்கிறீங்களா? ஒரு தேர்தல் யுத்தியா?
நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டில் டாஸ்மாக் பார்ல பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா வச்சு வித்த அவலங்கள் நடந்துச்சா இல்லையா? அப்புறம் அது ஊழல் தானே. அப்போ நீங்கள் ஏற்கனவே ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் டாஸ்மாகில் அந்த விஷத்தை குடிக்க வச்சு சுரண்டிக்கிட்டு இருக்கீங்க அவங்களுடைய வாழ்வாதாரத்தை.
இப்போ ஊழல் எதிர்ப்பு அப்படிங்கிற உறுதியாக விஜய் அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, அப்போ ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது, ரசிகர் மன்றமாக இருக்கும்போது அதே ஜெயலலிதா அம்மையாருக்கு இவங்க ஆதரித்து வாக்கள் கேட்டாங்க தானே.
அப்போ அன்றைக்கு ஆதரவு தெரிவிச்சார்னா அவரை வைத்துக்கொண்டு ரெட் ஜெயின்ட்ல படம் பண்ணும்போது உங்களுக்கு ஏன் தெரியல?
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
இப்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொடர்ந்து நம்ம பேசுகிற பொறுத்த ஊழல் எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்த ஒரு முதன்மையான பிரச்சனைகளாக நீங்கள் எடுக்கிறதா பார்க்க முடியுது. இந்த ஊழல் எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறது தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல அரசியல் தலைவர்களும் பல கட்சிகளும் இது பேசக்கூடிய ஒன்று தான். அது இந்த அரசியலற்ற ஒரு அரசியலற்ற அரசியல் பேசக்கூடிய அரசியல் பார்வையாளர்கள், நடுத்தர மக்கள் இவங்களை குறிவைக்கக்கூடிய ஒரு முதன்மை பிரச்சனையாக இதை கையில் எடுக்கிறீங்களா? ஒரு தேர்தல் யுத்தியா?
இது முதன்மை பிரச்சனை அப்படிங்கிறத விட தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த பிரச்சனையும் இந்த ஊழல் பிரச்சனைகள் தான்.
ம்
ஏன்னா இன்றைக்கு மக்கள் பாதிக்கப்படுறது எல்லாமே இங்கே கூடிய ஆட்சியாளர்களின் ஊழல்னால தான். மக்கள் நலனை தாண்டி அந்த மக்களை எப்படி சுரண்டி பிழைப்பதுன்ற நிலைமைக்கு இன்னைக்கு அரசியல் வந்துருச்சு. இந்த அரசியல் கட்சிகள் அப்படி தான் இருக்கிறாங்க. அப்படின்றப்போ அதை தான் நம்ம பிரதானமாக கையில் எடுக்க முடியும்.
ம்
இன்றைக்கு திமுகவுடைய ஊழல் பாருங்க, எத்தனை அமைச்சர்கள் மேலே இன்னைக்கு ஊழல் வழக்குகள் இருக்கு. இன்றைக்கு வந்து நீதிமன்றங்கள் விசாரணையை துவங்கி இருக்குது. இன்றைக்கு வந்து கன்விக்ட் ஆன ஒருத்தர் வந்து அந்த கன்விக்ஷனுக்கு ஸ்டே வாங்குறாரு ஒரு அமைச்சர். இன்னொரு அமைச்சர்கிட்ட வந்து நீங்கள் அமைச்சர் பதவி வேணுமா இல்லை ஜாமீன் வேணுமான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து நிலைமை இருந்திருக்குது. உண்மையிலேயே வந்து இவர்கள் ஊழலுக்கு எதிரானவங்க, ஊழலை ஒழிக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா ஒரு ஊழல் வழக்கில் கண் கைதாகி ஒரு இடியில் இருக்கக்கூடியவரை வந்து திரும்ப அமைச்சர் பதவி கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லையே. அந்த தீர்ப்பை முடிச்சுட்டு இவர் நிரபராதி நிரூபிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் திரும்ப அமைச்சர் பதவி கொண்டு வந்திருக்கலாமே. இன்றைக்கு இந்த உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்கக்கூடிய நிலைமை நீங்கள் கொண்டு வந்திருக்க வேண்டாமே. திரும்ப நீங்கள் வந்து பொன்முடி அந்த கன்விக்ஷனுக்கு ஸ்டே வாங்கிட்டு அவர் வந்திருக்காருன்னா, ஒரு கன்விக்ட் ஆனவர் ஸ்டே வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு நீங்கள் அமைச்சர் இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ம் ம்
அப்போ இன்றைக்கு மீண்டும் அந்த வழக்குகள் வரும்போது தானே நீங்கள் அமைச்சரை விட்டு நிற்கிறீங்க. நீக்கிட்டு என்ன சொல்றீங்க, அவர் வந்து தவறாக பேசிட்டாரு, ஆபாசமாக பேசிட்டாரு, அதனால நீக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னவோ அதுக்கு கிரெடிட்ஸ் எடுத்துக்கிறீங்க. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே அதுக்காக பண்ணலை. அப்போ தொடர்ந்து இந்த ஊழலுக்கு ஆதரவு தரக்கூடிய நிலைமையில, இந்த ஊழலை நார்மலைஸ் செய்யக்கூடிய நிலைமையில இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கிறது.
ம்
இது எதை நம்ம ஒன்றியத்திலையும் கேட்குறோம். நீங்கள் வந்து கருப்பு பணத்தை வந்து மீட்கிறேன், நீங்கள் கருப்பு பணத்தை வந்து கொண்டு வந்துடுறேன், நீங்கள் பண மதிப்பிழப்பு கொண்டு வந்தீங்க, எத்தனை ஏழைகள் பாதிக்கப்பட்டாங்க, இன்னைக்கு என்ன ஆச்சு?
ம்.
ஏன் அதோட ரிசல்ட் என்ன ஆச்சு இன்னைக்கு? ஏன் கருப்பணத்தை இன்னும் மீட்கலை? கருப்பணத்தை மொத்த மொத்தமாக ஒழிச்சிட்டோம்னு அவங்களால சொல்ல முடியுமா இன்னைக்கு? முடியாது. அப்போ இந்த போன்ற இந்த ஊழல் அப்படின்ற ஒரு விஷயத்துல இரண்டு கட்சிகளுமே திட்டமிட்டு கூட்டணி வைத்துக் கொண்டு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்லை, இப்போ ஊழல் ஒழிப்பு அப்படின்ற அரசியல் பேசுகிறோன்னா, இப்போ இந்தியா இப்போ இந்தியாவது எழுபத்தி ஆண்டு எழுபத்தெட்டு வருஷம் சுதந்திரம் ஜனநாயகம்னு ப பார்க்குறோம். ஒரு நானூறு ஆண்டு கால ஜனநாயகம் கொண்ட நாடுகள்லையுமே இன்னும் ஊழல் ஒழிப்புங்கிறது அங்கேயுமே என்னென்னா ஒரு குறிப்பிட்ட அளவு கீழ் அளவில் இருக்கக்கூடிய ஊழல்களை ஒழிச்சிருக்கிறதா பார்க்குறோம். நானூறு ஆண்டு கால ஜனநாயகம் இருக்கிற இடத்துலயே. இப்போ ஊழல் ஒழிப்பு அப்படிங்கிறது ஒரு ஃபேஷன் பாலிடிக்ஸாக பொதுவாக இதை எல்லா கட்சிகளும் எடுக்கிற மாதிரி தான் நீங்களும் எடுக்கிறீங்களா?
இல்லை இல்லை இது வந்து ஒரு ஃபேஷன் பாலிடிக்ஸே கிடையாது. இந்த ஊழல் ஒழிப்புக்கு இவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஊழல் ஒழிப்பு என்ற பெயரில் நீங்கள் சொல்லக்கூடிய ஆட்சியாளர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஏன்னா ஆட்சி அமைச்ச உடனே நீங்கள் லாரி எடுத்துகிட்டு போய் மணல் எடுக்கலாம்னு சொல்லக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் இவங்களாம். புரியுதுங்களா? இவங்களை ஊழலை ஒழிக்கிறது இவங்க நோக்கமே கிடையாது. பேருக்கு வந்து நாங்கள் ஊழல் செய்ய மாட்டோம், ஊழல் இல்லாத ஆட்சி கொடுக்குறோம்னு ஒரு டேக்லைனுக்காக வச்சுக்கிறாங்களே தவிர்த்து அதை செய்வதற்கு நடவடிக்கை எடுத்தாங்கன்னு கேட்டால் இல்லை, இவங்க ஊழல் செய்வதற்கு மட்டும் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
ம்
அப்போ அந்த இடத்துல உண்மையாகவே இந்த ஊழலை முற்றிலுமாக ஒழிப்பதற்கு ஒரு கட்டமாவது முன்னேறி ஒரு சில விஷயங்களை செய்வதற்கு ஒரு புதிய ஆட் தேவை, ஒரு புதிய தலைமை தேவை, ஒரு புதிய ஆளுமை தேவை.
ம்
அப்போ நாங்கள் அதை செய்யறோம்னு சொல்றோம் நாங்கள்.
ம்
புரியுதுங்களா? அந்த ஊழலை ஒழிப்பதற்கான என்னென்ன நடவடிக்கைகள் எங்களால் எடுக்க முடியுமோ முதற்கட்டமாக அதை நாங்கள் எடுக்கிறோம், அதற்கான வேலைகளை நாங்கள் செய்வோம். இவர்களை போல நம்ம ஏமாற்ற மாட்டோன்றதுனால தான் நம்ம அந்த ஊழல் எடுக்கிறோம் கையில்.
ம்
இவர்களை போல நம்ம டேக்லைன் வச்சுக்கல, அதற்கான செயல்பாடுகளை நம்ம தீட்டிக்கிட்டு இருக்கிறோம், அதற்கான செயல் வடிவத்துக்கு நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
நாளைக்கு ஆட்சி அமைந்தால் எப்படி நம்ம வந்து ஊழலுக்கு எதிராக நம்மளுடைய நடவடிக்கைகள் இருக்கணுன்றதுக்கான செயல் திட்டங்களை நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இவர்களை போல டேக்லைன் வச்சுட்டு ஏமாத்த நம்ம இங்க வரல அப்படின்றத தெளிவுபடுத்துறோம். அதனால தான் நம்ம இந்த ஊழல் அரசியலை மிக தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது ஃபேஷன் அரசியலோ நார்மலைஸ் பண்ற அரசியலோ கிடையாது. அதையெல்லாம் இவர்கள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஏன்னா இடி வழக்கில் கைதாகி உள்ள போயிட்டு வந்துட்டு தியாகியா மாத்தினவங்க இவங்க.
ம் இல்லை இல்லை இப்போ இடி ரைடு வர்றதுனாலேயே ஒருத்தவங்களை குற்றவாளி ஆக்குறோம் அப்படின்னா, அன்னைக்கு பேசக்கூடிய ஆதவ அர்ஜுனா அவர்கள் வீட்லேயும் இடி ரைடு வந்திருக்குது, விஜய் அவர்களுக்கும் ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்ததெல்லாம் பார்த்தோம்.
தியாகிக்கான அர்த்தமே இன்னைக்கு மாறி போச்சு. ம்
அப்போது ஒரு இடி வரதை வச்சு அவங்களெல்லாம் குற்றவாளிகள் நம்ம குற்றம் சாட்ட முடியுமா?
இல்லை, இடி வர்றதையே நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் இடியை கூட விட்டுருங்க. இடி வரதை வச்சு நீங்கள் சொல்ல வேணாம்னா விட்டுருங்க. இடி வரதை வச்சு நம்ம சொல்ல தேவையில்ல. நிறைய பேர் மேலே இடி வந்து ரைடு போகிறாங்க, அதற்கான முடிவுகள் என்னன்னே தெரியாமல் இன்னும் கிடப்பில் இருக்குது. நம்ம அதெல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
நீங்கள் சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் டாஸ்மாக் பார்ல பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா வச்சு வித்த அவலங்கள் நடந்துச்சா இல்லையா?
பிடிஆரே சொல்லியிருக்கிறாருங்க, எக்ஸஸாக போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
அப்புறம் அப்புறம் அது ஊழல் தானே. அப்போ நீங்கள் ஏற்கனவே ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் டாஸ்மாக்கில் அந்த விஷத்தை குடிக்க வச்சு சுரண்டிக்கிட்டு இருக்கீங்க அவங்களுடைய வாழ்வாதாரத்தை. டாஸ்மாக மூடாமல் கடந்த ஆட்சி காலத்துலலாம் வந்து முதல் கையெழுத்து டாஸ்மாக மூடுறேன்னு சொன்னீங்க, வீட்டு வாசலில் கருப்பு கொடி பிடிச்சி போராட்டம் பண்ணீங்க குடும்பத்தோட. அப்போ இன்றைக்கு மூடாமல் நீங்கள் டாஸ்மாக எப்படி வளர்க்குறதுன்னு தானே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ஆட்சி அஞ்சு ஆண்டு கால ஆட்சியில் டாஸ்மாக வளர்ப்பதற்கு அவங்க என்னென்ன முயற்சி எடுத்தாங்கன்னு ஞாபகப்படுத்தி பாருங்க. டெட்ரா பேக்கெட்ல மது விற்பனை சாத்தியமான ஆராய்ஞ்சாங்களா இல்லையா?
மால்களில் வெண்டிங் மிஷினில் வச்சு மதுபானங்களை விற்பனை செய்ய முடியுமான்னு ஆராய்ஞ்சாங்களா இல்லையா?
விளையாட்டு அரங்கத்தில் பண்ணலாம்.
விளையாட்டு அரங்கத்தில், திருமண மண்டபங்களில் மது விற்கலாமா, மது கொடுக்கலாமான்னு ஆராய்ச்சி பண்ணாங்களா இல்லையா? வீரன்னு புது மாடல் சரக்குகளை எல்லாம் உற்பத்தி செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்தாங்களா இல்லையா? ஃபாரின்லேருந்து உயர் ரக மதுபானங்களை இறக்குமதி பண்ணலாமான்றத திட்டங்களை தீட்டினாங்களா இல்லையா? அப்போ எந்த இடத்துல நீங்கள் வந்து மதுபானத்துக்கு எதிரான செயல்முறைகளை முன்னெடுத்திருக்கீங்கன்னு நமக்கு ஒரு கேள்வி வருது இல்லை? இப்படி மக்களை சுரண்டுறீங்க ஒரு பக்கம் மதுபானங்கள் மூலியமாக, அது ஒரு பக்கம் நம்ம கேள்வி எழுப்பிட்டே இருக்கிறோம். அதுலேயுமே தூக்கி போடுற பாட்டிலுக்கு மேலே நீங்கள் பத்து ரூபா வச்சு அந்த ஊழலையும் செஞ்சீங்களா இல்லையா? அப்போ வெட்ட வெளிச்சமாக தெரியுது, கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடிங்கிற மாதிரி வெட்ட வெளிச்சமாக தெரியக்கூடிய ஊழல் நம்ம கேள்வி கேட்கிறோம். நீங்கள் ஈடின்றது கிடையாது.
ம்
இப்படிப்பட்ட ஒரு ஊழலில் இருக்கக்கூடிய அந்த ஊழல் அமைச்சர் மீது ஒரு பிரச்சனை வரும்பொழுது, கைதாகும் பொழுது திரும்பவும் அவரை தியாகியாக்குறீங்களே.
ம்
ஈடியை விடுங்க, இடி ரிசல்ட் வரட்டும், பத்து ரூபாய் மேலே வச்சு தானே வித்தாரு, எத்தனை மீடியாக்கள் போய் லைவ் கவரேஜ் பண்ணாங்க டாஸ்மாக்ல.
ம்
அப்போ ஏன் நீங்கள் அவரை தியாகி ஆக்குறீங்க?
இல்லை, இப்போ ஊழல் விஷயத்தை பற்றி நீங்கள் பேசும்போது இப்போ அதிமுக அதிமுகவுடைய முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் இதுக்காக தண்டிக்கப்பட்டவங்க. இப்போது நீங்கள் ஊழல் அப்படிங்கிற பிரதானமான ஒரு விஷயமாக தமிழக வெற்றி கழகம் பார்க்குது அப்படின்னா அந்த டாக், அந்த விமர்சனம் எல்லாம் ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்ட அந்த கட்சி மேலேயும் இருக்கணும்ல அந்த விமர்சனம்.
நம்ம மிக தெளிவாக அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒன்று, அவர்கள் இறந்த தலைவர் ஒரு கட்சியில இருந்து இறந்து விட்டார்கள், அதனால நம்ம அவர்களை பற்றி அதிகமாக நம்ம பேசுறது கிடையாது. அது ஐயா கலை ஐயா கலைஞராக இருந்தாலும் சரி, அம்மையார் ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய விஷயங்கள் நல்லதும் இருக்கும் அல்லதும் இருக்கும்.
இல்லை, அந்த கட்சியை நோக்கி இருக்கணும்ல.
ஆனால் ஒரு மறைந்த தலைவர்களுடைய நல்ல விஷயங்களை நம்ம பேசுவதற்காக முதல்ல நம்ம தயாராக கிடையாது. நல்ல விஷயங்களை மட்டும் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அவர்களிடமிருந்து நல்ல விஷயம் நம்ம பல்வேறு இடங்களில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த இடத்துல இவ்வளோ ஊழல் நடந்திருக்குது, அதிமுக மேலே இவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது, இவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டுகள் நிரூபிச்சிருக்கிறாங்க, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு தான் மக்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை மாற்றி கொடுத்துருக்காங்க. அதனால தானே மக்கள் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவை கொண்டாடுறோம்ல, மக்கள் தீர்ப்புன்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம்ல. அப்போ உங்களுடைய ஆட்சியில் இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்ததுனால தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சியை மாற்றி மீண்டும் உங்கள் கையில் கொடுத்து நீங்கள் வந்து ஆண்டுங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
இல்லை, இப்போ ஆட்சியை பிடிக்கணுங்கிற இடத்துல அதிமுகவும் இருக்குல்ல.
அதுதான் நம்ம சொல்லிட்டோமே, இந்த கூட்டணி தமிழ்நாட்டில் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடாத ஒரு கூட்டணின்னு நம்ம சொல்லிட்டோம். மக்களை விரும்பாத ஒரு கூட்டணின்னு நம்ம சொல்லிட்டோம்.
ம்
மக்களை ஏற்காத ஒரு கூட்டணின்னு நம்ம சொல்லிட்டோம்.
இல்லை, கடந்த இப்போ என்னதான் நீங்கள் அப்படி இப்படி நீங்கள் சொன்னாலும் மக்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் ஒரு இடத்துல கூட வெற்றி பெறலைனாலும் ஒரு கோடிக்கு மேலான வாக்களை பெற்ற கட்சி தானே. அப்படி நீங்கள் சாதாரணமாக அப்படி தள்ளி விட்டுற முடியுமா?
அது அதுதான் சொல்றேன், மக்கள் தேர்வு செய்வதற்கான ஒரு ஆளுமை இங்கே இல்லாத காரணத்தினால தான் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கு அந்த ஆளுமையை நாங்கள் வளர்ந்துருக்கிறோம்ல, அதனால தான் இவ்வளோ பெரிய தன்னெழுச்சியான வரவேற்பு வந்துட்டு இருக்கு தலைவருக்கு. அந்த இடத்துல நம்ம சொல்றோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முற்றிலும் புதுமையான ஒரு தேர்தலாக இருக்கும்.
ம்
எங்க தலைவர் அதை மைண்ட்ல வச்சு தான் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ன்றது tvk வர்சஸ் டிஎம்கே தான் இருக்குன்னு சொன்னார்.
ம்
அன்றைக்கு களம் அப்படிதான் இருக்க போதுன்னு அவர் சொல்லிட்டார்ல, அதற்கான காரணம் இதுதான். ஏற்கனவே மக்கள் தீர்ப்பு வழங்கிட்டாங்க. அதற்கு பிறகு நடைபெற்ற தேர்தலையுமே அவர்களால் பெரிய அளவில் எந்த வெற்றியும் பெற முடியவில்லை. அப்போ மக்களுடைய நம்பிக்கை வந்து அவர்கள் இழந்துட்டாங்கன்னு நமக்கு தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்றைக்கு மக்கள் நம்பக்கூடிய ஒரு ஆளுமையாக எங்கள் தலைவர் வந்திருக்கிறாரு. இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக இருக்குது. அப்போ போட்டி இந்த ரெண்டு பேருக்குள்ளதான்றதை எங்கள் தலைவர் டிக்ளேர் பண்ணியிருக்காரு.
இல்லை, என்னென்னா இப்போது உங்களை நீங்கள் உங்கள்கிட்ட ஊடகத்துலேயுமே இந்த கேள்வி வச்சாங்க, நானுமே அதை வைக்கிறேன். நீங்கள் அது உங்கள்கிட்ட அதுக்கான விளக்கத்தை பெறணும்னு நினைக்கிறேன். இப்போ ஊழல் எதிர்ப்பு அப்படிங்கிற உறுதியாக விஜய் அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது, ரசிகர் மன்றமாக இருக்கும்போது அதே ஜெயலலிதா அம்மையாருக்கு இவங்க ஆதரித்து வாக்குகள் கேட்டாங்க தானே அப்படின்னு ஒரு கேள்வி உங்களை நோக்கி வைக்கப்படுது.
நான் நம்ம மிக தெளிவாக இந்த விஷயத்துல நம்ம பதில் சொன்னோம். ஊடகத்திலையுமே இதுக்கான நாங்கள் பதிலை சொல்லியிருக்கிறோம். அதாவது ஒரு அரசியல் கட்சி ஒரு தலைவராக ஒரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு ஒரு ரெண்டு வருஷமாக அவர் பயணிச்சிட்டு இருக்கார்.
ம்
ஒரு வருஷமாக அந்த கட்சியை ஆரம்பிச்சு பயணிச்சிட்டு இருக்கார். அதற்கு முன்பு இருந்தது ஒரு சினிமா துறையில இருந்தார், ஒரு நடிகராக இருந்தார். ஒரு நடிகராக அவரிடம் ஆதரவு கேட்கும்போது அவர் ஆதரவு கொடுத்தாரு. ஆனால் எந்த இடத்துலையும் அவர் பிரச்சாரம் பண்ணலை. பல்வேறு இடங்களில் இது போன்ற விஷயங்கள் வந்து தவறாக பரப்பப்பட்டு இருக்கு. அவர் போய் பிரச்சாரம் பண்ணாரு, அவர் போய் இது பண்ணாருன்றது அவர்களுக்கு அந்த ஆதரவு வந்து அப்படின்றது வந்து அந்த ஆட்சி மாற்றத்துக்கான ஆதரவு வந்து ஒரு நடிகர் அவர் அன்னைக்கு அன்னைக்கு ஒரு சினிமா துறையில் இருக்கிறார் அவர்.
ம்
அப்போ அந்த ஒரு சூழலை தான் அவர் அதை முடிவெடுத்ததாக நம்ம பார்க்கணும். அன்னைக்கு அவர் அரசியல் தலைவர் கிடையாது, அன்றைக்கு அவர் கட்சி வச்சில்லை.
ம்
ஆனால் இன்றைக்கு ஒரு கட்சியாக மாறிய பொழுது நமக்குன்னு ஒரு கொள்கைகள் இருக்கு, கோட்பாடுகள் இருக்கு, செயல் திட்டங்கள் இருக்கு, நம்ம எதை நோக்கி வர்றோம் அப்படிங்கிறதுல இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நம்ம எங்கேயாவது சமரசம் செய்கிறோமா, எந்த இடத்துலயாவது நம்ம காம்ப்ரமைஸ் ஆகிறோமா, ஊழல் விஷயத்துல நம்ம காம்ப்ரமைஸ் ஆகிறோமா, இல்லை நம்ம கொண்ட கொள்கைகளில் காம்ப்ரமைஸ் ஆகிறோமா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ம் ம்
இன்றைக்கு வந்து சினிமா துறையில் இருக்கும் பொழுது இன்றைக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்களே, சினிமாவில் இருக்கும்போது நீங்கள் வந்து அன்றைக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு இன்றைக்கு அவர்களை பற்றி பேசுறதே கிடையாதுன்னு கேட்குறாங்கல்ல. அப்போ அன்றைக்கு ஆதரவு தெரிவிச்சார்னா அவரை வைத்துக்கொண்டு ரெட் ஜெயின்ட்ல படம் பண்ணும்போது உங்களுக்கு ஏன் தெரியல? அன்றைக்கு நீங்கள் அதை மட்டும் எப்படி நீங்கள் வந்து அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சாருன்னு சொல்றீங்களே, அவரை வச்சு நீங்கள் ரெட் ஜெயின்ட்டுக்கு படம் பண்றீங்க, சன் பிக்சர்ஸுக்கு படம் பண்றீங்க, திமுகவுடைய குடும்ப சொத்துக்களுக்கு படம் பண்ணி சம்பாதிச்சிங்க, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. அப்போ மட்டும் அதை எப்படி சினிமாவா பார்க்குறீங்க? அன்றைக்கு அது சினிமாவை தான் நீங்கள் பார்த்தீங்க. அவர் வந்து இன்னும் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாரு, ஊழல் கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாரு இன்னைக்கு கேள்வி கேட்கிறவங்க, அதற்கு பிறகு அவர் உங்களுடைய குடும்ப சொத்துக்களுக்கு படம் பண்ணும்போது ஏன் அந்த நிலைப்பாட்டில் வரல?
இல்லை, என்னன்னா இல்லை, ஊழல் ஊழலுக்கு எதிர்ப்பான மைண்ட் செட்டில் விஜய் அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ அந் அந்த விஷயத்தில் அப்போ அந்த ஆதரவு எப்படி கொடுத்துருக்க முடியும் அப்படின்ற இடத்துலேருந்து தான் அவங்க கேட்குறாங்க.
அப்போ அதை எப்படி நீங்கள் சினிமாவா பார்க்குறீங்க? அதுதான் நான் சொல்கிறேன், சினிமா வேற அரசியல் வேற. சினிமா வாழ்க்கையில் அவர் இருக்கும் பொழுது சினிமா அவர் அன்றைக்கு இருந்த காலகட்டம் ஒரு சினிமா நடிகராக இருந்தார்.
இல்லை, அரசியலுக்கு தானே ஆதரவு கொடுத்தாரு. ம்
அவர் இன்றைக்கு தானே தன்னுடைய கொள்கையில வடிவமைச்சு வந்திருக்கிறார் அரசியலுக்கு, ஒரு அரசியல் கட்சியாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. அன்றைக்கு வந்து மக்கள் சேவையில மட்டும்தான் இருந்தாங்க, மக்கள் பணிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சியாக மாறி எங்களுக்குன்னு ஒரு கொள்கை, கோட்பாடு, ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்கும்போது அதை நாங்கள் மீறுறோமா, அதை நாங்கள் சமரசம் செய்கிறோமா? நீங்கள் கேள்வி கேளுங்க.
ம்
நீங்கள் ஏன் திரும்ப பாஸ்ட்டுக்கு போறீங்க? ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு போறீங்க? ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு போறீங்க? இன்றைக்கு நாங்கள் சமரசம் செய்கிறோமா? இன்றைக்கு ஆட்சியாளராக இருக்கக்கூடிய திமுகவை கேள்வி கேட்கிறோம். அந்த இடத்துல அதிமுக இருந்தாலும் எங்கள் கேள்வி இருந்திருக்கும், இந்த எதிர்ப்பு இருந்திருக்கும்.
ம் ம்
இன்றைக்கு யார் ஆட்சியாளர்களாக ஒன்றியத்திலையும் மாநிலத்திலும் இருக்காங்களோ அவங்கள நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம்.
ம்
அந்த இடத்துல யார் இருந்தாலும் அவங்க தவிர நம்ம கேள்வி கேட்டிருப்போம்.
ம்
உடனே நீங்க திமுகவை கேள்வி கேட்குறீங்க, அதிமுக கேள்வி கேட்கல அப்படின்ற விஷயத்துக்கே அர்த்தம் கிடையாது. மக்கள் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, உங்களை தான் ஆட்சியாளராக உட்கார வச்சிருக்காங்க, உங்களை தான் கேள்வி கேட்க முடியும். சாதாரண பொதுமக்களுக்கே ஒரு பிரச்சனைனா ஆட்சியாளர் உங்ககிட்ட தான் கேட்பாங்க. தொகுதியில் நின்று ஜெயிச்ச திமுக எம்எல்ஏ கேட்பாங்க, அதாவது தோத்த ஏடிஎம்கே எம்எல்ஏ போய் யாரும் கேட்க மாட்டாங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்பொழுது நம்ம அந்த கேள்வி கேட்கிறோம். இந்த இடத்துல நாளைக்கு திமுகவுக்கு பதிலாக ஒருவேளை இன்றைக்கு வேற ஒரு கட்சி இருந்தால் அந்த கட்சியை நாங்கள் கேள்வி கேட்டிருப்போம், அவங்க செய்யற தவறுகளை. இதில் எந்த விதமான மாற்று கருத்து எங்களுக்கு கிடையாது.
ம் ம்
ஒரு கட்சியாக மாறிய பின் நாங்கள் எந்த சமரசமும் இல்லாமல் இருக்கிறோம்.
சரி, நிறைவாக கேட்க வருது, நேற்று கூட ஊடகங்களில் சில செய்திகள் வந்ததை பார்த்தோம். அதிமுக பாஜக கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு வரணும் அப்படின்ற முயற்சியில் பாஜக இருக்கிறதா ஒரு செய்திகள் பார்த்தோம். உள்துறை அமைச்சர் அமைச்சர் உள்துறை அமைச்சரே வந்து அதுக்கான வியூகங்கள் வகுக்கிறார் அப்படின்றதெல்லாம் செய்திகள் பார்த்தோம். பாரதிய ஜனதாலையும் உங்களுக்கான அந்த அப்ரோச் வைக்கப்படுதா?
அதாவது மிக தெளிவாக நான் சொல்லிடுறேன், இது போன்ற செய்திகள் இது எல்லாமே ஆழம் பார்க்கக்கூடிய செய்திகள். அவர்கள் வந்து அவங்களுடைய ஆசையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த செய்தி மூலியமா. அந்த செய்தியை வெளியிட்ட பேப்பரை பற்றி நமக்கு நல்லா தெரியும். அது எந்த கட்சிக்கு வேலை செய்கிற பேப்பர், அந்த பேப்பரில் வரக்கூடிய செய்திகள் வந்து எப்படி இருக்குன்றது தமிழ்நாட்டுக்கே தெரியும். நம்ம சொல்லி தான் தெரியணும்னு அவசியமே கிடையாது. கிட்டத்தட்ட அது ஒரு கட்சி பேப்பர் மாதிரி தான் செலவு செயல்பட்டு இருக்கிறோம். அதில் வர தலையங்கத்தை வைத்துக்கொண்டு அதில் வர செய்திகளை வைத்துக்கொண்டு நம்ம விவாதித்தோம்னா அது உண்மை நாய் போயிடும். புரியுதுங்களா?
ம்
அதில் விவாதிக்கவே நாங்கள் தயாராக கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட எந்த விதமான விஷயங்களும் கிடையாது. எங்களுடைய கொள்கை எதிரி பாஜகன்னு நாங்கள் டிக்ளேர் பண்ணி வந்திருக்கிறோம். எங்களை பார்த்து நீங்கள் கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி போடுறீங்கன்னா எப்படி இருக்குது அது?
இல்லை, இப்போது அன்னைக்கு அந்த பூத் கமிட்டி மாநாட்டிலே கூட கருத்தரங்கத்தோட விஜய் அவர்கள் பேசும்போது சமரசம், அதாவது சமரசத்துக்கு இடமில்லை, ஆனால் அதனால் மக்களுக்கு ஒரு நலன் இருக்குது அப்படின்னா அதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா, அப்போது திமு நீங்கள் வைக்கக்கூடிய விமர்சனம் ஒரு கொடிய ஆட்சி, ஒரு மோசமான ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படி பல குற்றச்சாட்டுகள் வைக்கக்கூடிய இடமா திமுக இருக்கும்போது இந்த கொடியதை வந்து எதிர்க்கிறதுனா மக்கள் நலனாக இருக்கும். அந்த மக்கள் நலன்னு விஜய் அவர்கள் வார்த்தையை நாங்கள் புரிஞ்சிக்க கூடாதா?
இல்லை, நீங்கள் அப்படி புரிஞ்சுக்கிறது உங்களுடைய பார்வையாக இருக்கலாம். அதை கூட்டணி கணக்குகளாக மட்டுமே இல்லை, அதை கூட்டணி கணக்குகளாக மட்டுமே பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அதை சொல்கிறதா நாங்கள் புரிஞ்சிக்க கூடாதா?
இல்லை, சமரசம் இல்லாமல் களத்தில் போராடுவோம், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவோம், எப்பேற்பட்ட சட்ட போராட்டத்தையும் நாங்கள் முன்னெடுப்போம். ஏன் நீங்கள் அப்படி எடுத்துக்க மாட்டீங்க?
ம்
ஏன் நம்ம அப்படி பார்க்க மாட்டோம்? எல்லாமே கூட்டணி கணக்குகளாக நம்ம ஏன் பார்க்கணும்?
ம்
சமரசம் இல்லாமல் களத்தில் நின்று போராடுவேன்னு சொல்றதா நம்ம ஏன் பார்க்க மாட்டோம்?
ம்
நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம். எங்கள் தலைவர் சொல்கிறத மக்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமில் வேணாலும் போய் நாங்கள் போராடுவோம், சமரசம் இல்லாமல் களத்தில் செயல்படுவோம், எப்பேற்பட்ட சட்ட போராட்டத்தையும் முன்னெடுப்போம்.
அது கூட்டணி கணக்கு குறித்து கிடையாது.
நாங்கள் அதை கூட்டணி கணக்குகளாக பார்க்கல.
உங்கள் தலைவர் அவர்களோ கட்சி அப்படி தான் பார்க்குது.
ஆமாம் ஆமாம்.
ம் சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.